Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில நாங்க முழுக்க முழுக்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரானிய ஜனாதிபதியினுடைய மரணம் திட்டமிட்ட கொலையா அல்லது எதர்ச்சியான ஒரு விபத்தா, இந்த ரெண்டு விஷயம் பற்றிய மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் இன்னைக்கு சர்வதேச மட்டங்கள்ல பேசப்படுது. எங்களுடைய சேனல் இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ நீங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, அப்படி ஒரு கொலையாக இருந்துட்டா இதுக்கு பின்னால இருந்த கும்பல் யாரு? Israel ஆ அமெரிக்காவா அப்படின்னு ஒரு விஷயத்தை நாங்க தேடி பார்த்த நேரத்துல நிறைய கருத்தாடல்கள், நிறைய குற்றச்சாட்டுகள் Israel மீது வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போது நடக்கின்ற இந்த ஹமாஸ் Israel யுத்தத்துக்கு பின்னால ஹமாஸை போஷிக்கிறது வந்து ஈரான் தான் என்ற ஒரு விஷயத்தை பல இடங்கள்ல Israel சுட்டி காட்டிருக்குது. அந்த வகையில உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் வந்து சிரியால இருக்கின்ற இணை தூதரகத்துக்கு வந்து ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல வந்து ஈரானுடைய பல பிரமுகர்கள் மரணிக்கிறாங்க. இதுக்கு பதிலடியாக ஈரான் அதே மாசத்துல வந்து முன்னூறு ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தினாங்க. Israel தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான், இதுக்கு ஈரான் நிச்சயமாக மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும் என்ற ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருந்தது. ஈரான் அதுக்கு பதில் சொன்னது எப்படின்னு கேட்டா, நீங்க அடிச்சீங்க, நாங்க அடிச்சோம், அடிக்கடி சமமா போச்சு, இதுக்கு பின்னால எங்கட விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்க கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையாக செஞ்சிருந்தாங்க. பெஞ்சமின் நெதன்யாகு சொன்ன ஒரு விஷயம், இதுக்கான விபரீதமான ஒரு இழப்பினை நீங்கள் சந்திப்பீர்கள் என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு எந்த ஒரு சண்டைகளும் அங்க இடம்பெறல. ஆனா இதை மையப்படுத்தித்தான் நெதன்யாகு சொல்லியிருக்க வேண்டும், இதுக்கான சரியான பதிலடியை தருவோம் என்பதுதான் இந்த விமானம் திட்டமிட்டு Israel உடைய சதியினால் தான் நடந்த ஒரு விஷயம் இந்த விபத்து என்ற ஒரு வாதம் வலுக்க தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பின்னால அயத்துல்லா குமைனுடைய அந்த ஈரானிய புரட்சிக்கு பின்னால வந்து Israel ஐ ஒரு குட்டி சாத்தானாகவும் அமெரிக்காவை பெரும் சாத்தானாக வர்ணிச்சதோடு மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்கின்ற சர்வதேச தினம் என்ற ஒரு தினத்தை அவங்க பிரகடனப்படுத்துறாங்க. அந்த தினத்துல தான் அந்த தினத்துல இன்னொரு கோஷத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாள் வந்து Israel உடைய அழிவு நாள் என்ற ஒரு விஷயத்தையும் அடிக்கடி வருஷத்துல ஒரு நாள் அவங்க மிகப்பெரிய ஆரவாரத்தோடு மிகப்பெரிய பாத யாத்திரையில அதை சொல்லுவாங்க. இந்த பகை எதனால உருவாச்சுன்னா, அதுக்கு முற்பட்ட காலத்துல இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னால இருந்த ரிலா ஷா என்று சொல்லப்படுகின்ற ஆட்சியாளர் வந்து Israel ஐ ஒரு செல்ல பிள்ளையாக பார்த்திருந்தார். அமெரிக்காவோட கைபொம்மை.
ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறி மத்திய கிழக்கு நாடுகள்ல மிகவும் விரோதத்தை கக்குகின்ற Israel உக்கு எதிரான ஒரு நாடாக Israel பார்க்கிற ஒரே ஒரு நாடு ஈரான் தான். எனவே இந்த பகையை எப்படியாவது தீர்த்து கொள்ளணும் என்பதற்காக இப்படியான ஒரு சதி வேலையை அமெரிக்கா துணையோட செய்திருக்க வாய்ப்பு இருக்கு என்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, அமெரிக்கா சார்பு நாடு இல்லாம எங்கேயாவது இருந்தா அதனுடைய தலைவர் அமெரிக்காக்கு சாஞ்சு போகல அப்படின்னு இருந்தா உடனே அமெரிக்கா செய்கிற ஒரு வேலை என்ன தெரியுமா? முதலாவது அந்த நாட்டுக்கு எதிரான யுத்தத்தை தொடுப்பாங்க. சதாம் ஹுசைனை போட்டாங்க, அந்த நாட்டை சீரழிச்சாங்க. அதே போல அவருக்கு பிடிக்காத லிபியாவினுடைய அதிபர் கத்தாபியை போட்டாங்க, நாட்டை சீரழிச்சாங்க. இதெல்லாம் செய்ய கிடைக்காட்டி உள்ளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பொருளிய பண்ணி உள்ளுக்கே ஆயுதங்கள் கொடுத்து சில குழுக்கள் உருவாக்கி கிளர்ச்சியும் புரட்சியும் செய்கின்ற ஒரு சூழல் உருவாக்கி விடுவாங்க. எங்களுக்கு தெரியும், எகிப்து நாட்டுல முர்சிக்கு எதிரான ஒரு செயற்பாடு. இப்படியான ஒரு கோணத்துல இதுக்கு பின்னால ஈரான்ல எந்த ஒரு தலைவரும் எங்களை எதிர்த்து வாழக்கூடாது என்பதற்காக ஒரு அடியாக கூட இருக்கலாம் என்ற விமர்சனங்களும் இந்த விஷயத்துல வலுப்பெறுகிறது. அதே போல உருதுகான் விஷயத்திலும் கடந்த காலத்துல ஒரு ராணுவ புரட்சி உண்டு. எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, ஆனால் கச்சிதமாக அவர் வெற்றி கொண்டார். இப்படி அமெரிக்காவுக்கு சாராத, அமெரிக்காவுடைய சார்பு கொள்கை இல்லாத நாடுகள்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவது அவர்களுடைய வழக்காறு, அவர்களுடைய பண்பாடு, அவங்களுடைய அரசியல் கலாச்சாரம். அதைத்தான் இங்கேயும் செய்திருக்கிறார்களோ என்ற ஒரு விஷயம் நினைக்க தோணுது. காரணம் என்னன்னு கேட்டா, அயத்துல்லா ஹுமைனியுடைய வேகத்தை விட அதிகமான ஒரு வேகத்துல தான் இன்றைய இப்ராஹிம் ரைசி பார்க்கப்பட்டார். ஒரு திடகாத்திரமானவர், வேகமுடையவர். மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் இந்த palastine உடைய பிரச்சனைகள் மௌனம் காத்திருக்கிற நேரத்துல எல்லா வகையிலையும் ஹமாஸுக்கு உதவி அளிச்சு ஹமாஸை வழிபடுத்துகின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மேலே இருந்தும் Israel மீது தாக்குதல் நடத்துகின்ற ஒரு வலிமையை அவங்க கொண்டிருந்தாங்க. இதெல்லாம் Israel உக்கு அமெரிக்காவுக்கு பிடிக்கல போல இருக்குது. அதனால இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கலாம் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இங்க அடுத்த கேள்விதான், மூணு ஹெலிகாப்டர் போனதுல வந்து துல்லியமாக ஈரானுடைய ஜனாதிபதியும் வெளிவிவகார அமைச்சரும் இருக்கின்ற அந்த ஹெலிகாப்டர் எப்படி டார்கெட் பண்ணப்பட்டது? எனவே அவங்களுக்கு தலையீடியாக இருந்தது வந்து இப்ராஹிம் ரைசி மட்டுமல்ல, வெளிவிவகார அமைச்சர் அவர்தான், அவர்தான் இவருடைய வழக்கை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு எல்லா விஷயங்களும் கச்சிதமாக திட்டம் முடிக்கிறவர் என்ற வகையில அவரையும் இவங்க டார்கெட் பண்ணி நடத்தினதா தெரியுது. ரெண்டு ஹெலிகாப்டர் சேஃபாக உரிய இடத்துக்கு போய் சேருது. இந்த ஹெலிகாப்டர் எப்படி விபத்துக்குள்ளானது என்பதை பார்க்கும்போது Israel உடைய ஒரு சதி இருந்திருக்க வாய்ப்பிற்கு. பழி தீர்த்த பழிக்கடனை தீர்த்த ஒரு விஷயமாகத்தான் இன்னைக்கு விமர்சகர்கள் கருத்து சொல்வதை பார்க்க முடியுது. சரி, இது சம்பந்தமாக இஸ்ரேலிய ஊடகங்கள் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த தாக்குதல் செய்தவர்கள் நாங்க இல்லை என்று மட்டும் சொல்லி முடிச்சாரு. அவர் யாரு என்ற எந்த ஒரு அடையாளங்களும் அங்க சொல்லப்படல. எனவே அமெரிக்காவினுடைய Israel உடைய ஒரு சதியாக இருக்கலாம் என்பதற்கான இந்த சான்றுகள் எல்லாமே இவர் விஷயத்தில் நடந்ததா அப்படின்றத பொறுத்த வகையில இதுவரைக்கும் அந்த விஷயம் இன்னும் நிறுவப்படல. வெறுமனே ஒரு விமர்சனமாகவும் ஒரு வாத பிரதிவாதங்களாக மட்டுமே இருப்பதை பார்க்க முடிகிறது. Israel மறுத்தது என்பதற்காக நடக்கவில்லை என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது. காலங்கள் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அடுத்தது என்ன, ஒரு விபத்தாக இருக்குமா என்பதற்கான சான்றுகளையும் வாத பிரதிவாதங்களையும் முன்வைக்கின்ற சான்றுகளை இப்போது பார்க்கலாம். இப்ராஹிம் ரைசியினுடைய ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து மலை பிரதேசமாகவும் அதே போல பனிமூட்டங்கள் இருந்ததாகவும் காலநிலையில மிகப்பெரிய மாற்றம் இருந்ததாகவும் இதனால ஒரு மலையில மோதித்தான் தீ பிடித்து தீ விபத்தின் காரணமாகத்தான் அவர்கள் உயிரிழந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை ஈரானிய ஊடக ஊடகங்கள் சொல்லி இருக்குது. அவர்கள் யாருமே இது Israel உடைய சதி என்று யாருமே சொல்லல. சரி, இந்த ஒரு விஷயம் வந்து முதல் தடவையாக நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்ல. ஈரானை பொறுத்த வகையில கடந்த இரண்டு தசாப்தங்களாக அடிக்கடி விமான அல்லது ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளாகிற ஒரு சம்பவம் அடிக்கடி நடந்திருக்குது. மலை பிரதேசங்களை முட்டுறது அல்லது தரையிறங்கும் பொழுது விபத்துக்குள்ளாகிறது, எரிகாயங்களோட அங்க பயணிகள் காப்பாற்றப்படுறது, எல்லாத்துக்கும் மேல விமான படையில இருக்கின்றவர்கள் அதிகமாக இறந்திருக்கிறார்கள். அதுக்கு மேலாக பாதுகாப்பு அமைச்சர் ஒருவரே ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்திருக்கிறாரு. இது வந்து ஈரானை பொறுத்த வகையில இது புதிய ஒரு விஷயம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. ஒரு விமானி யூசுப் அல் தஜா என்று சொல்லப்படுகிறவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவர் சொல்றாரு, இன்றைக்கு நவீன காலத்துல உருவாக்கப்பட்ட நவீன காலத்துல உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டரா இருக்கலாம், விமானங்களா இருக்கலாம், அது இந்த கால சூழ்நிலையால் ஏற்படுகின்ற மாற்றங்களாலோ மலைகளாலோ காடுகளாலோ இப்படி பனி மூட்டங்களாலோ எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த இயலாத அளவுக்கு அவைகளை வெற்றி கொள்ற அளவுக்கு தான் இந்த நவீன தொழில்நுட்பம் இன்று விமானங்கள்ல பொருத்தப்பட்டிருக்குது. இப்படியான சூழ்நிலையில கூட என்ஜின் செயலிழந்தாலும் கூட பாதுகாப்பான முறையில தரையிறங்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கனடிய உற்பத்திகள் இப்படியான விமானங்களை கண்டுபிடிச்சிருக்குது. அப்படியாக இருந்தா இந்த அடிக்கடி ஈரான்ல நடக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த விமானம் இப்படி விபத்துக்குள்ளாகிற ஒரு விஷயத்த ஏன் ஈரானால சரியாக அதை ஹேண்டில் பண்ணலாம போச்சு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கனடிய உற்பத்தி எல்லாமே தரமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஈரானை சேர்ந்த ஒரு விமானி சொல்றாரு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த விபத்துக்களை ஈரானால தவிர்க்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார தடையை நியமிச்ச அமெரிக்கா அதுல குறிப்பாக விமானங்கள் இறக்குமதி செய்யப்படுவது அல்லது விற்கப்படுவதையும் விமான பாகங்களை சரிபார்ப்பதற்கான பாகங்களை விற்பனை செய்வதற்கான தடையை கொண்டு வராங்க. அதனால விமானப்படை இன்றைக்கு ஈரான் பலமிழந்து இருக்கிறது என்று ஆய்வு சொல்கிறது. இந்த ஒரு விஷயம்தான் இந்த இப்ராஹிம் ரைசியினுடைய விபத்துக்கான காரணம் என்று எல்லோரும் சந்தேகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த விமான விபத்துக்கள் நடப்பதற்கான காரணமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரானுக்கு எதிரான விமானம் சார்ந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கு பிற்பாடு அதை பழுது பார்ப்பதற்கும் நவீனம் இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப இவைகளை வெற்றி கொள்வதற்கு ஏற்ப ஈரானில் இருக்கின்ற விமானங்களோ ஹெலிகாப்டர்களோ தயாராக இல்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தரமான விமானங்கள் தயாரிக்கப்படுது. உடனடியாக ஏற்கனவே இந்த பொருளாதார தடையோட சேர்த்து ஒரு வார்த்தை பிரயோகம் என்னன்னு கேட்டால், விமானம் சார்ந்த எந்த ஒரு பொருளையும் ஈரானுக்கு விற்கக்கூடாது, ஈரான் இறக்குமதியும் செய்யக்கூடாது என்ற தடையை பிறப்பிக்கிற காரணம் என்னன்னா, ஒரு நாட்டினுடைய பலமும் ஒரு நாட்டினுடைய வேகமும் அந்நிய நாட்டோடு படையெடுப்பு எனும் போது எல்லா இராணுவங்களும் பயப்படுற விஷயம் வான்வெளி தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு தயாராக முடியாத அளவுக்கு ஈரானை பலவீனப்படுத்தியது அமெரிக்கா. இதன் வடிவில் தான் அங்கு அதிகமான விமான விபத்துக்கள் நடக்கிறது என்பது எனது வாதம். எனவே இந்த சதிக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சதியை பின்னியது அமெரிக்கா. அதனுடைய விளைவாகத்தான் என்று ஒரு தலை சிறந்த அமெரிக்காவுக்கு சவால் விடுக்கின்ற, ஈரான் Israel உக்கு சவால் விடுக்கின்ற தலைவலியாக அமைந்த ஒரு தலைவருக்கு நேர்ந்திருக்கிறது என்பது எனது வாதம். இதில் எனக்கு இருக்கின்ற இன்னொரு விஷயம்தான், Israel உடைய யுத்தம் ஈரான் பக்கம் பாய்கிறது என்பது ஈரானியர்களுக்கு தெரியும், ஈரானிய ராஜதந்திரிகளுக்கு தெரியும். அப்படி இருக்க சந்தர்ப்பத்துல இந்த ஈரானிய ஜனாதிபதி எதற்காக இவ்வளவு தூரம் இவருடைய உள்நாட்டு பயணங்களையும் வெளிநாட்டு பயணங்களையும் வைத்துக் கொண்டார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இலங்கை வந்து சென்றார், பாகிஸ்தான் வந்து சென்றார், ஆஹ் அசர்பைஜான் அசர்பைஜான் சென்றிருக்கிறார். இப்படியான பயணங்களை இவர் தவிர்த்திருக்கலாம், தமது பாதுகாப்பு குறித்து அவர் சிந்திச்சிருக்கலாம். எல்லாத்துக்கும் மேல அவங்களுடைய விமானம் தரமானதா, அது என்ன கண்டிஷன்ல இருக்கின்றது வந்து வெளிநாடுகளை விட, வெளிநாட்டு விமர்சகர்களை விட அந்த நாட்டினுடைய அரசியல்வாதிகள் தொடக்கம் அரசு அதிகாரிகள் வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா என்ன விஷயம்னு கேட்டா இதுக்கு மாற்று வழி அவங்களிடத்துல இல்லை என்பது நமக்கு தெரிய ஒரு விஷயம். அதனால இருக்கிறத வச்சு சமாளிச்சுக் கொள்வோமே என்ற மனநிலையில தான் அவங்க இந்த பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த சதிக்கு பின்னால அமெரிக்கா இருக்கிறது. அது என்ன வகையில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், பல தசாப்தங்களுக்கு முன்னால அறிவு ரீதியாக இந்த நாட்டை எப்படி பலவீனப்படுத்தலாம் என்ற ஒரு விஷயத்துக்காக செய்த ஒரு சதி என்று ஒரு தலைவரை இந்த நாடு இழந்து நிற்கிறது என்பது எனது வாதம். அது மிகப்பெரிய கேள்விதான் எல்லாருக்கும் இருக்குது. ஒரு பயணத்துக்காக தயார்படுத்தப்படுகின்ற இந்த யுத்த சூழல்ல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் என்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல ஒரு நாட்டினுடைய தலைவர் பயணிக்கின்ற ஒரு ஹெலிகாப்டர் எந்த அளவு தூரம் பரிசீலனை செய்யப்பட்டிருக்கணும் என்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் இதுதான். வான் மார்க்கமான பயணங்களுக்கான எந்த ஒரு நவீன ரக வாகனங்கள், விமானங்கள், அதே போல ஹெலிகாப்டர் வகைகள் ஈரானிடம் இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. எனவே இப்படியான ஒரு விஷயம் அறிவு ரீதியாகவும் முன்னேற்றகரமான தொழில்நுட்ப ரீதியாகவும் ஈரான் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதை தான் சொல்கிறது. எனவே இந்த பகுதியில் ஈரான் கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுதலோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.